வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை என்கின்ற பொழுது விடுமுறை நாள் என்பது நாம் அனைவரும் அறிந்ததுதான். பெரும்பாலானவர்கள் விடுமுறையை சந்தித்துக் கொண்டிருப்பார்கள் அல்லது விடுமுறையை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். ஒரு சிலர் வேலைகளை இன்றும் தொடர்ந்து கொண்டிருப்பார்கள். இது இயற்கையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த சூழலில் இலங்கை மக்களை பொறுத்த மட்டில் ஒரு அச்சத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. காரணம், இலங்கையில் பெரும்பாலான பகுதிகளில் மின்சாரம் இல்லாத ஒரு சூழல். மின்சாரம் தடைபட்டிருக்கிறது என்கின்ற பொழுது மக்கள் அச்சம் கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். காரணம், இலங்கை ஒரு குறிப்பிட்ட பொருளாதார விடயத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் சென்று கொண்டிருக்கிறது. இப்பல நாடுகள் இந்த பொருளாதாரத்தை மையப்படுத்தி இலங்கையை ஒரு நெருக்கடிக்குள் கொண்டு செல்லக்கூடிய ஒரு களத்தை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இலங்கை இந்த பாரிய சிக்கலில் மாட்டி விட்டிருக்கிறதா என்கின்ற கேள்விதான் பெரும்பாலான மக்கள் மத்தியிலே எழும்பியிருக்கின்றன. ஆனால் அரசாங்கம் இதற்கு ஒரு பதிலை குறிப்பிட்டிருக்கின்றது. பானாந்துறை என்கின்ற பகுதியிலே மின்சாரம் உற்பத்தி செய்து மக்களுக்கு வழங்கக்கூடிய அந்த இடத்தில் மின்தேக்கி ஒன்றின் மீது குரங்கு ஒன்று விழுந்ததின் காரணமாக அது பெரும் சேதமடைந்திருக்கிறது. அந்த சேதத்தை நிவர்த்தி செய்துவிட்டால் மக்களுக்கு தடையில்லாமல் மின்சாரம் வழங்கக்கூடிய களம் எடுக்கப்படும் என்கின்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் இது நிரந்தர தடையோ என்று மக்கள் அச்சப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அரசாங்கத்தின் இந்த அறிவிப்பு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். பெரும்பாலானவர்களுடைய கைபேசிகள் அல்லது அவர்கள் வீட்டிலே உபயோகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மின்சாரம் சார்ந்த பொருட்கள் செயல்படுகின்றனவா என்கின்ற விடயம் கேள்வியாக இருக்கிறது என்பதுதான் பதிவாக இருக்கின்றது. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்கின்ற காரணத்தினால் வரலாற்றில் நாம் அறிந்திருக்கக்கூடிய சில செய்திகளை மறந்திருப்போம். அப்படி மறக்கப்பட்ட செய்திகளை மீண்டும் கொண்டு வந்து ஒரு ஞாபகப்படுத்த வேண்டும் என்கின்ற கணக்கீட்டில் இந்த ஒரு காணொலியை உங்கள் முன்னால் எடுத்து வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இதுபோன்ற வரலாற்று தேடல்களோடு உங்களோடு பேச அமர்வது ஒரு சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஒவ்வொரு வாழ் ஒவ்வொரு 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 தலைவர்களுடைய வாழ்வியலிலும் ஒரு வியக்கத்தக்க நிகழ்வுகள் அரங்கேறி கொண்டுதான் இருக்கும். அந்த நிகழ்வுகளை தொகுத்து தொகுத்து வைப்பதும், அந்த நிகழ்வுகளுக்கு ஒரு முகவரி கொடுப்பதும், அந்த நிகழ்வுகள் சார்ந்த கருத்துக்களை முன்னிலைப்படுத்துவதும் தொடர்ச்சியாக அந்த வரலாறு அதை பதிவு செய்து கொண்டே இருக்கின்றன. அப்படித்தான் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள் இன்றும் வரலாறாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே அவைகள் சார்ந்த சில தகவல்களை எடுத்து வைப்பது சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை இரும்பு மனுஷி என்றுதான் பெரும்பாலான அதாவது பிற நாட்டு சார்ந்த தலைவர்களும் பிற நாட்டை சார்ந்த பத்திரிகையாளர்களும் அழைத்து கொண்டு இருப்பார்கள். அது அவர் வாழ்ந்த காலத்தில் குறிப்பிடப்பட்ட விடயம் அதுதான். இந்தியாவின் இரும்பு மனுஷி என்றுதான் இந்திரா காந்தி அம்மையாரை அழைப்பார்கள். இந்திரா காந்தி அம்மையார் உண்மையிலே இரும்பு மனுஷியாகத்தான் இருந்தார் என்பதுதான் பதிவு. ராணி எலிசபெத் அவர்களுக்கு இந்திரா காந்தி அம்மையார் அனுப்பிய ஒரு கடிதம் அல்லது ஒரு குறிப்பு இந்திரா காந்தி அம்மையாரை இரும்பு மனுஷி என்பதை பறைசாற்றியது என்பது ஒரு வரலாற்று பதிவு. பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கீழ் அவர்களுடைய அடிமைகளாக வாழ்ந்த பல நாடுகள் உண்டு. இந்த நாடுகளுக்கெல்லாம் பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு கட்டத்திலே விடுதலை அளிக்கிறது. அப்படி விடுதலை அளிக்கப்பட்ட அந்த நாடுகளை காமன்வெல்த் நாடுகள் என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் அழைத்து இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை அந்த நாடுகள் ஒரு குறிப்பிட்ட நாட்டில் கூடி தங்களுடைய வளர்ச்சி திட்டங்கள் அல்லது தங்களுடைய பொருளாதார விடயங்களை குறித்து அவர்கள் கலந்து ஆலோசிப்பார்கள். இதற்கான தலைமை பீடமாக இருக்கக்கூடிய ஒரு நாடாக பிரித்தானிய நாடு இருக்கும். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜமைக்கா என்கின்ற பகுதியில், அதாவது ஜமைக்கா என்கின்ற நாட்டில் இந்த காமன்வெல்த் நாடுகளினுடைய அந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திற்கு பிற நாடுகளை சார்ந்த தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள். அதுபோல இந்தியாவிலிருந்து இந்திரா காந்தி அம்மையாரும் சென்றிருக்கின்றார் இந்தியாவின் சார்பாக. அந்த கூட்டம் முடிவடைந்த பின்பு நீங்கள் அனைவரும் என்னை வந்து சந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு குறிப்பை ராணி எலிசபெத் அவர்கள் எல்லா நாட்டு தலைவர்களுக்கும் அனுப்புகின்றார். அந்த குறிப்பில் ராணி எலிசபெத் அவர்கள் குறிப்பிட்டிருந்த விடயம், தன்னை ஒரு ஆளுமை சக்தியாக அவர் அதை அறிவித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கோடும், இந்த நாடுகளெல்லாம் பிரித்தானியாவிற்கு அடிமையாக இருந்த நாடுகள் என்பதை அவர்கள் உணர வேண்டும் என்பதற்காக அந்த எலிசபெத் ராணி அவர்கள் ஒரு ஒரு குறிப்பை எழுதி அனுப்புகின்றார். உங்களையெல்லாம் சந்திப்பதற்கு எலிசபெத் ராணி தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி தந்திருக்கிறார் என்கின்ற ஒரு குறிப்பை அவர் எழுதி அனுப்பியிருக்கிறார். இந்த குறிப்பு இந்திரா காந்தி அம்மையாரிடம் வழங்கப்பட்ட பொழுது இந்திரா காந்தி அம்மையாருக்கு கோபம் கொப்பளித்து விடுகிறது. உடனடியாக இந்திரா காந்தி அம்மையார் அந்த அவர் தங்கியிருந்த அந்த விடுதியில் இருந்த ஒரு பத்திரிகையில் இருந்த ஒரு துண்டு பேப்பரை அவர் கிழித்து எடுக்கிறார். எடுத்து அந்த காகிதத்தில் அவர் ஒரு கருத்தை எழுதி அனுப்புகின்றார். இந்தியாவின் பிரதமர் உங்களை சந்திப்பதற்கு மகிழ்ச்சியுடன் காத்திருக்கிறார் என்று எழுதி அனுப்புகின்றார். இந்த குறிப்பு ராணி எலிசபெத் அவர்களிடம் கொண்டு போய் கொடுக்கப்படுகின்றது. கொடுக்கப்பட்ட பொழுது ராணி எலிசபெத் அவர்கள் ஒரு விதமான ஒரு பதட்டத்தை அடைந்து விடுகின்றார். நான் ஒரு ஆளுமை என்கின்ற ஒரு கண்ணோட்டத்தில் இந்திரா காந்தி அம்மையாருக்கு நான் கடிதம் எழுதி கொடுத்து அனுப்பிய அந்த குறிப்பை இந்திரா காந்தி அம்மையார் தான் ஒரு வலிமையானவர் என்பதை நிரூபிப்பதற்காக மறுபதிவை எனக்கு அனுப்பியிருக்கிறார் என்று அவர் புரிந்து கொண்டு தான் செய்த செயல் தவறு என்று உணர்ந்து கொண்டிருக்கின்றார் ராணி எலிசபெத் அவர்கள்.
உடனடியாக அவர் இரண்டாவது ஒரு குறிப்பை எல்லோருக்கும் அனுப்புகின்றார். உங்களுடைய நேரத்தை நீங்கள் ஒதுக்கி கொடுத்தால் இங்கிலாந்து நாட்டின் அரசி உங்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறார் என்ற ஒரு குறிப்பை அவர் எழுதி அனுப்பி கொடுத்திருக்கின்றார். அதுவரை பிரித்தானிய அரசாங்கத்தை சார்ந்தவர்கள்தான் அந்த காமன்வெல்த் மாநாட்டை தலைமை தாங்குவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டிருந்தார்கள். இந்த சம்பவத்திற்கு பின்பு எந்த நாட்டில் காமன்வெல்த் மாநாடு நடைபெறுகின்றதோ அந்த நாட்டை சார்ந்தவர்கள் அதை தலைமை ஏற்க வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவையும் ராணி எலிசபெத் சார்பாக வழங்கப்படுகின்றது. அப்பொழுதுதான் அனைத்து பத்திரிகைகளும் புரிந்து கொண்டனவா, இந்திரா காந்தி அம்மையார் மிக இலகுவாக நினைத்துவிடக்கூடிய ஒரு பெண்மணி அல்ல, அவர் ஒரு முதுகெலும்புள்ள ஒரு இரும்பு மனுஷிதான் என்பதை அனைத்து நாடுகளும் புரிந்து கொண்டதாம். வரலாறு இதை பதிவு செய்த பொழுது அது ஒரு விளையாட்டான பதிவாக இருக்கலாம் அல்லது ஒரு தலைவனுடைய தன்மான பதிவாக இருக்கலாம். ஆனால் காலம் கடந்து பார்க்கின்ற பொழுது இந்திரா காந்தி அம்மையாருடைய அந்த வீரமும் அவருடைய மதிநுட்பமும் தன்னை இந்தியா என்கின்ற அடையாளத்தோடு அவர் அடையாளப்படுத்தி கொண்ட அந்த விடயமும் உண்மையிலே அது பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் என்பதை விட பாராட்டுதலுக்குரிய ஒரு விடயமாக நம்மால் கணிக்க முடிகின்றது. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய பல நிகழ்வுகளில் அவர் நடந்து கொண்டிருந்த விடயம் கூட மற்ற பிரதமர்கள் செயல்படுத்தாத ஒரு விடயம் என்பது கூட நாம் அறிந்திருக்கக்கூடிய ஒரு களம்தான். இன்றைய சூழலில் இந்திரா காந்தி அம்மையார் இருப்பதற்கான ஒரு களம் அமைந்திருந்தால் தமிழர் தாயகத்தில் பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குமோ என்கின்ற ஐயங்களும் மனதிற்குள் எழும்பத்தான் செய்கின்றன. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு செய்தியை உங்கள் முன்னால் வைத்தேன் என்ற மகிழ்ச்சியோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றியுடன் இன்பா.